ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். பயிற்சித்தாள் 14ல் ரெண்டாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடத்தை நிரப்புக்கு. இதில் நம்ம 10லேருந்து 15 வரையும் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம், புரிஞ்சுதுங்களா? அப்போது 10வது கொஷின் பாருங்கள். நான் ஒரு பழைய மிதிவண்டியை ரூபாய் 1000க்கு வாங்கி அதை பழுது பார்க்க ரூபாய் 200 செலவு செய்தேன். 1000 ரூபாயில் பழைய மிதிவண்டி வாங்குறாங்களா, அதுக்கு வந்து 200 ரூபாய் செலவு செய்து ஒழுங்காக செய்கிறாங்க. பிறகு அதனை 15% லாபத்தில் விற்றார் எனில் அதன் விற்பனை விலைன்னு கேட்டுக்கிறாங்க. இது வாங்கியது, அதில் இது செலவு செய்தது, அப்போது இது ரெண்டுமே நம்ம கூட்டிக்கணும். அப்போ பாருங்கள், 1000 கூட்டல் 200னா 1200. ஒரு பாருங்கள், 15% லாபத்தில்னா 15%மும் இந்தும் நம்ம பெருகிடணும். பாருங்க, 1200 பெருக்கல் 15%. அப்போது 1200 பெருக்கல் 15% எப்படி எழுதலாம்? 15/100. அப்போ இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன வருது? 15 பெருக்கல் 15, 12 பெருக்கல் 15. இது பெருக்குனீங்கன்னா பாருங்கள், 2 5 10, இங்கே பெருக்கி காட்டுறேன் பாருங்கள், 15 5 2 5 10 0 மீதி 1 1 5 5 6 2 1 2 1 1 1 0 8 1 180 ரூபா. அப்போது இது 180 ரூபா. அப்போ அவங்களுக்கு லாபம் பார்த்திங்கன்னா 180 ரூபா. அப்போ அவங்க விற்பனை விலை பார்த்திங்கன்னா இதுவும் இதுவும் ரெண்டுமே சேர்த்து தான் விற்றுருப்பாங்க, ஏன்னா லாபம் தானே சொல்லியிருக்காங்க. அதனால் இது ரெண்டுமே நம்ம கூட்டினோம். அப்போது விற்பனை விலை பார்த்திங்கன்னா விற்பனை விலை is equal to 1200 கூட்டல் 180. அப்போது இது கூட்டினீங்கன்னா 1380 வரும். அப்போது இந்த கோடிட்ட இடம் தான் இது எப்படி வருதுன்னு ஆன்சர் போட்டிருக்கோம், புரிஞ்சுதுங்களா? அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக புரியும் எப்படி வருதுன்னு ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம், புரிஞ்சுது? அப்போது இங்கே என்ன எழுதுனா ரூபாய் 1380 ரூபா அவங்க விற்பனை விலை விற்றுருப்பாங்க, புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 10வது கொஷின். 11வது கொஷின், குமரர் ரூபாய் 1,00,000 5% தனிவட்டி வீதத்தில் வங்கியில் முதலீடு செய்தார் எனில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பெற்ற தொகை. 5 ஆண்டுகளுக்கு, இப்போது 5 ஆண்டுகளுக்கு முன்னே வந்து 1 லட்சம் பெற்றாங்களாம். அப்போது தனி வட்டி இது சேர்த்தணும். தனி வட்டி கண்டுபிடிக்கணும்னா இது அசலாக வச்சுக்கோங்க, இது வட்டி வீதம், இது ஆண்டு, இது வச்சிங்கன்னு வர ஆன்சரை இது கூட நீங்கள் கூட்டிகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க எவ்வளோ பெற்றிருப்பாங்க தொகைன்னு நம்மளுக்கு கிடச்சிடும். அப்போது இது பாருங்கள், இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா I is equal to PNR by 100. இது உங்களுக்கு புரியறதுக்காக போடுறேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடம் தான், இங்கே ஆன்சர் மட்டும் எழுதுனா போதும்.
நான் இது டீட்டெயிலாக போடுறது இங்கே போடணும்னு அவசியம் கிடையாது உங்களுக்கு, புரிஞ்சுதுங்களா? இங்கே ஆன்சர் மட்டும் எழுதுனா போதும். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், இது உங்களுக்கு புரியறதுக்காக தான் நான் விரிவாக்கமாக போடுறேன். அப்போ பாருங்கள், I is equal to இது தனி வட்டி தான் 5 ஆண்டுகளுக்கு எவ்வளோ வரும்னு நம்ம கூட்டிட்டு அதுக்கப்புறம் இது கூட நீங்கள் கூட்டிட்டிங்கன்னா அவ்வளோதான் ஆன்சரு. பாருங்கள், இது அப்படியே எழுதுங்க. இது அசல் வந்து 1 லட்சம் பி அது, அப்போது 1 லட்சம். அதுக்கப்புறம் என்ன ஆண்டு எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 5. அதுக்கப்புறம் வட்டி வீதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 5 பை இது 100. அப்போ பாருங்கள், 2 பூஜ்ஜியத்துக்கு 2 பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போ இங்கே மீதி என்ன இருக்குது, 1000 பெருக்கல் 5 5 எவ்வளோ, 25. அப்போ இது பெருக்குனீங்கன்னா 25,000ன்னு வந்துடும். இந்த 3 பூஜ்ஜியம் அப்படியே வந்துடும். ஒரு 25 25னா 25, அப்போ 25,000ன்னு அப்படியே வந்துடும். அப்போ பாருங்கள், இது கூட இது கூட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் அதுதான். அப்போ பாருங்கள், மொத்த தொகை பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கூட்டல் இது தனி வட்டி 25,000 கூட்டிட்டிங்கன்னா அப்போ என்ன வரும், 1,25,000ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கே ரூபாய் 1,25,000. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது 11வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 12வது கொஷின். வினோத் என்பவர் வங்கி ஒன்றில் 10% தனி வட்டி வீதத்தில் ரூபாய் 20,000 கடன் பெற்று இரு சக்கர வாகனம் ஒன்றை வாங்கினார். கடன் செலுத்தி முடிக்கும் போது அவர் செலுத்திய வட்டி தொகை ரூபாய் 8,000 எனில் கடனை வட்டியுடன் செலுத்த அவர் எடுத்துக்கொண்ட ஆண்டுகள். ஆண்டுகள்னால் என்ன, நம்ம காலம் கண்டுபிடிக்கணும். அப்போ இது பாருங்கள், இது வட்டி வீதம், இது அசல், இது பார்த்தீங்கன்னா தனி வட்டின்னு அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இது மூணுமே வச்சு நம்ம ஃபார்முலா அப்படியே டைரெக்டாக அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃபார்முலா என்னது, I is equal to PNR by 100. அப்போ பாருங்கள், ஐ எவ்வளோ சொல்லியிருந்தாங்க, 8,000. பி எவ்வளோ சொல்லியிருந்தாங்க, 20,000. பெருக்கல் காலம் தான் கண்டுபிடிக்கணும், அது அப்படியே இருக்கட்டும். ஆறு வந்து 10%ன்னு சொல்லுங்க, அப்போது 100. அப்போ பாருங்க, இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போ பாருங்க, இது 2000 இங்கே பெருக்கல்ல இருக்குது, என்ன இங்கே வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். அப்போது 8000 by 2000 is equal to n. பாருங்க, ஓ 2000 2000 4 2000 8000ன்னு வரும். அப்போ என்ன என்ன வருது, n is equal to 4. அப்போ 4 ஆண்டுகள்.
கோடிட்ட இடம்தான் எப்படி வருதுன்னு ஆன்சர் உங்களுக்கு புரியறதுக்காக நான் இது மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லின்னு இருக்கேன். இது உங்களுக்கு புரியறதுக்காக தான் நான் போட்டுன்னு இருக்கேன், புரிஞ்சுதுங்களா? அது கோடிட்ட இடம். நீங்கள் இது கடைசியில் வர ஆன்சர் மட்டும் அந்த டேஷில் போட்டால் அப்போ பாருங்கள், இங்கே டேஷில் ஆண்டுகள் கேட்டுக்கோங்களா, 4ன்னு எழுதிக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 13வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ராகவன் தன்னுடைய வியாபார முதலீட்டிற்காக ஸ்ரீராமுவிடம் ரூபாய் 10,000 கடனாக பெறுகிறார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு 2000 தனி வட்டியும் திரும்ப செலுத்தினார் எனில் அவர் செலுத்த வட்டி வீதம் கேட்டுக்கிறாங்க. வட்டி வீதம்னா 6ன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது அசல் குத்துட்டு இருக்காங்க, ஆண்டுகள் காலம் குத்துட்டு இருக்காங்க, தனி வட்டி குத்துட்டு இருக்காங்க. அப்போ இது வச்சு நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், I is equal to PNR by 100. இது தனி வட்டி பாருங்கள் 2000 ரூபாய் is equal to P எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 10,000 பெருக்கல் எண்ணு வந்து 5 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. 6 தான் கண்டுபிடிக்கணும், அது அப்படியே இருக்கட்டும். அதனால பை 100. அப்போ பாருங்கள், 2 பூஜ்ஜியத்துக்கு 2 பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது, 100 பெருக்கல் 5. 100ஆல் 5 நீங்கள் பெருக்கினீங்கன்னா 500ன்னு வந்துடும். அப்போது இங்கே 6 இல்லை, இது பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது 2000 பை இது பெருக்குனீங்கன்னா 100 5 500. அப்போது 500 is equal to 6. அப்போ 2 பூஜ்ஜியத்துக்கு 2 பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். ஓர் 5 5 4 5 20. அப்போது 6 is equal to 4ன்னு வருது. அப்போது 4% ஆண்டுக்குன்னு வரும். அப்போ இங்கே டேஷில் பார்த்தீங்கன்னா 4%ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் 13வதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், பொறுத்துக 14வது கொஷின். இதில் 5 கொஷின் கொடுத்துக்குறாங்க. இதுக்கு இந்த சைடு வர ஆன்சர். அப்போ 15%னா இதுக்கு பாருங்கள் ஆன்சர் 15%னா 15/100ன்னு எழுதலாம். அப்போது 100ஆல் 15 நீங்கள் வகுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 2 பூஜ்ஜியம் இருக்குதுங்களா, அதனால 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ 1 2னா அப்போது இதுக்கு 0.15ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டான ஆன்சர். அப்போது இது ஆன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், 1.5%னா 1.5/100. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே புள்ளி இருக்குது. 100ஆல் வகுக்கிறோன்னா புள்ளி வந்து இடது பக்கமாக நகரம் 2 ஸ்தானம். அப்போது இங்கே புள்ளி இருக்கிறதுனால இங்கே 1 இருக்குது, இன்னொன்று வந்து இல்லாதனால நம்ம 0 சேர்த்துக்கணும். அப்போ 0 சேர்த்துங்கன்னா 0.015ன்னு வரும். அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்குது பாருங்கள், இங்கே இதுதான் ரெண்டாவது கரெக்டான ஆப்ஷன். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், 0.15%னா 100ஆல் வகுக்கணும். அப்போ பாருங்கள், 2 ஸ்தானம்னா இன்னும் 2 ஸ்தானம் போகணும். அப்போ இங்கே 1 இருக்குது, இன்னொன்று வந்து 0 சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் 2 0 வரும். அப்போது 0.0015ன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான் மூணாவதுக்கு இதுதான் கரெக்டான ஆப்ஷன். அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், 150%னா 150/100ன்னு வரும். அப்போ பாருங்கள், 100ஆல் இது வகுத்திங்கன்னா 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ 1 2னா இங்கே புள்ளி வரும். அப்போ 1.50ன்னு வரும். இது 1.5ன்னு எழுதுகிறாங்க. அப்போ 1 புள்ளி இது புள்ளிக்கு அப்புறம் 0 இருந்தாலும் மதிப்பு இருக்குது, இல்லைனாலும் மதிப்பு இருக்குது. அதனால இது 1.5 தான். இதுதான் கரெக்டான ஆப்ஷன் நாலாவதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது 5%ன்னு சொல்லியிருக்காங்க. 5/100ன்னு வரும். அப்போ இதுக்கு பாருங்கள், 2 ஸ்தானம் முன்னாடி போச்சுன்னா இங்கே 1 இருக்குது, இன்னொன்று வந்து 0 சேர்த்துக்கணும். 0.05ன்னு வரும். அப்போ இது பாருங்கள், இப்போ தான் இல்லைன்னா இங்கே 0ன்னு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது அஞ்சாவதுக்கு ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 14வதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், சுருக்கமான விடை தருக. 15வது கொஷின் பாருங்கள், இளங்கோவர் என்பவர் ரூபாய் 2 லட்சத்தை வைப்பு நிதியாக கீழ்காணும் வங்கிகளில் 2 ஆண்டுகளில் முதலீடு செய்திருக்கிறார்னு சொல்கிறாங்க. இது வங்கி ஏ, இது வங்கி பி, இது வங்கி சி. அதில் ஆண்டுக்கு வட்டி வீதம் பாருங்கள், இது குத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஷின் பாருங்கள், இவற்றில் அவருக்கு லாபம் தந்த வங்கி எது? மற்ற வங்கிகளை காட்டிலும் கூடுதலாக அவர் பெற்ற வட்டி தொகை எவ்வளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு வங்கி ஏக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், எவ்வளோ அவங்களுக்கு ஆண்டுக்கு அவங்க தனி வட்டி கொடுத்துருப்பாங்கன்னு. அப்போது இது அசல், இது ஆண்டு, இது வட்டி வீதம் மூணுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் பாருங்கள், இது பிக்கு வந்து வட்டி வீதம் மட்டும் மாறும், சிக்கும் வட்டி வீதம் மாற்றும், அசலும் காலமும் அதே தான் இருக்கும். அப்போது வங்கி ஏக்கு பாருங்கள், அசல் வந்து 2 லட்சமா பின்னு குறிப்போம், வட்டி வீதம் 6, இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, வட்டி வீதம் 5.8% ஆண்டுக்கு. அதுக்கப்புறம் காலம் வந்து 2 ஆண்டுகள். அப்போது இதுக்கு ஃபார்முலா, தனி வட்டி ஃபார்முலா பார்த்தீங்கன்னா I is equal to PNR by 100. அப்போது ஐ அப்படியே இருக்கட்டும், பி எவ்வளோ 2 லட்சம் பெருக்கல் காலம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க 2 பெருக்கல் வட்டி வீதம் எவ்வளோ 5.8 பை 100. அப்போ பாருங்கள், இந்த 2 பூஜ்ஜியத்துக்கு 2 பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது, 2000 பெருக்கல் 2 பெருக்கல் 5.8.
2000மும் 2 பெருக்குனிங்கன்னா எவ்வளோ? 4000. அப்போது 5.8. அப்போ பாருங்கள், இது 4000 பெருக்கல் 5.8 நீங்கள் பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 0 8 0 0 8 0 0 8 0 4 8 32. அதுக்கப்புறம் 0 5 0 0 5 0 0 5 0 4 5 20. அப்போ இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், 0 0 0 2 3 2ன்னு வரும். அப்போது இது பாருங்கள், இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குதுங்களா, அதனால இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருங்க. அப்போ புள்ளிக்கு அப்புறம் 0 இருக்கிறதுனால இதுக்கு மதிப்பு எதுவுமே கிடையாது. அதை எடுத்து அப்படியே எழுதிட்டோமா. அப்போ இதுக்கு அவங்க தனி வட்டி எவ்வளோ கொடுத்துருப்பாங்கன்னா 23,200. வங்கி ஏ வந்து தனி வட்டி பார்த்தீங்கன்னா 23,200. இதே மாதிரி நம்ம பிக்கும் சி வட்டிக்கும் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், வங்கி பிக்கு அசல் வந்து பி 2 லட்சம், அது அப்படியே தான் இருக்கும். வட்டி வீதம் ஒண்டி மாறும், அது கீழே சொல்லியிருப்பாங்க 8.5% ஆண்டுக்குன்னு. அதுக்கப்புறம் காலம் பார்த்தீங்கன்னா n is equal to 2 ஆண்டுகள். இதுக்கும் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா தனி வட்டி ஃபார்முலா என்னது? I is equal to PNR by 100. அதுக்கப்புறம் பாருங்கள், I is equal to P எவ்வளோ? 2 லட்சம் பெருக்கல் என் எவ்வளோ? 2 ஆண்டுகள். இது வட்டி வீதம் வந்து 8.5 பை 100. 100னா இந்த 2 பூஜ்ஜியத்துக்கு இது 2 பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? இங்கே 2000 2 2000 2 பெருக்குனிங்கன்னா எவ்வளோ? 4000. இந்த 8.5 அப்படி வரும். இது ரெண்டும் நீங்கள் பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 0 5 0 0 5 0 0 5 0 4 5 20. அதுக்கப்புறம் 0 8 0 0 8 0 0 8 0 4 8 32. அப்போ இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், 0 0 0 கூட்டினீங்கன்னா 0 0 0 கூட்டினீங்கன்னா 0 0 0 கூட்டினீங்கன்னா 0, ரெண்டோட 2 கூட்டினீங்கன்னா 4 3 அது அப்படியே வரும். அப்போது இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குதுங்களா, அப்போது இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருங்க. அதுக்கப்புறம் புள்ளிக்கு அப்புறம் எதுவுமே இல்லை, 0 இருக்கிறதுனால அதுக்கு மதிப்பு கிடையாது. அப்போது என்ன வருது? 34,000ன்னு வருது. அப்போ பிக்கு தனி வட்டி வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க 34,000 ரூபாய். அதுக்கப்புறம் வங்கி சிக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அசல் வந்து 2 லட்சம் அப்படியே தான் இருக்கும். வட்டி வீதம் வந்து 7%ன்னு சொல்லியிருக்காங்க ஆண்டுக்கு. காலம் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள், 2 ஆண்டுகள். அதுக்கப்புறம் தனி வட்டி பார்த்தீங்கன்னா I is equal to PNR by 100. அப்போது I is equal to P எவ்வளோ? 2 லட்சம் பெருக்கல் என் வந்து 2 ஆண்டுகள், ஆர் வந்து வட்டி வீதம் வந்து 7ன்னு சொல்லியிருக்காங்க பை 100. அதுக்கப்புறம் 2 பூஜ்ஜியத்துக்கு 2 பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். இங்கே 2000 2 பெருக்குனிங்கன்னா எவ்வளோ? 2000 2 வந்து 4000, இந்த பெருக்கல் 7. அப்போது இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 0 7 0 0 7 0 0 7 0 4 7 28. அப்போது இதுக்கு 28,000ன்னு வரும். அப்போ இது பாருங்கள், இது வங்கி சி வந்து 28,000, வங்கி பி வந்து 34,000.
வங்கி ஏ பார்த்தீங்கன்னா 23,200. அப்போது அதிகமாக தனி வட்டி கொடுக்குற வங்கி எது? வங்கி பி தான். அப்போது வங்கி பி தான் அதிகமாக கொடுக்குறாங்க. அப்போ லாபம் தந்த வங்கி பார்த்தீங்கன்னா பி ஆகும். அப்போது பிலேருந்து நீங்கள் அந்த ரெண்டு வங்கியும் நீங்கள் கழிச்சிங்கன்னா எவ்வளோ லாபம் கொடுக்குறாங்க மற்ற வங்கியை விட பார்த்தீங்கன்னா பி வங்கியோட வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 8.5, அதே சியோட பார்த்தீங்கன்னா 7. அப்போது 8.5லேருந்து 7 கழிச்சிங்கன்னா 1.5. அப்போது பி வங்கி வந்து வட்டி வீதம் 1.5% அதிகமாக கொடுக்குறாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஏவை விட பி வந்து எவ்வளோ அதிகமாக கொடுத்துக்கிறாங்கன்னா 2.7%. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.